நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நண்டுகளின் சாகச பயணம் இறுதி பாகம். ஒளிக்கதவு மெதுவாக மூடியபோது மண்ணுலகம் அமைதியாகி போனது. அந்த ஒளியின் பிம்பம் கடல், தீ, காற்று, மண் நான்கு உலகங்களின் இதயங்களையும் ஒன்றிணைத்தது. ஆனால் பயணம் இன்னும் முடிவடையவில்லை. ராஜநண்டு விழித்தபோது அவன் ஒரு புதிய உலகில் இருந்தான். அது ஒளி நிழல் உலகம். அது எதுவும் தெளிவாக இல்லாத கண்ணாடி போன்ற வெளியில் மிதக்கும் உலகம். அங்கே ஒளியும் இருளும் ஒன்றை ஒன்று பின்தொடர்ந்தன. ஒரு பக்கம் அமைதி, மற்றொரு பக்கம் குழப்பம். அந்த உலகின் மையத்தில் அமயின் சாபம் உறங்கிக் கொண்டிருந்தது, உலகங்களின் சமநிலையை குழப்பிய முதன்மை சக்தி. அவன் முன்னே சென்றான். தரையில் ஒளிக்குமிழ்கள் மிதந்தன. ஒவ்வொன்றும் ஒரு நினைவாக இருந்தது. நண்டுகள் களவாடிய காலங்கள், போராடிய தருணங்கள், அன்பாக இணைந்த தருணங்கள். அவன் அவற்றை பார்த்தபோது நெஞ்சு கனந்தது. அந்த நேரத்தில் அவன் முன் ஒரு ஒளி உருவம் தோன்றியது. அது அமை. அவன் இனி கொடூரம் கொண்டவள் அல்ல. கண்ணீரால் மிளிரும் முகத்துடன் நின்றாள். நான் ஒரு காலத்தில் உலகங்களை பாதுகாக்கவே நினைத்தேன் என்றாள் அவன் மெதுவாக. ஆனால் என் கோபம் எல்லாவற்றையும் அழித்தது. நீ மட்டும்தான் அந்த சுழலிலிருந்து அமைதியை மீட்டாய். ராஜநண்டு நிமிர்ந்து பார்த்தான். நீயே சாபமல்ல, நம்முள் இருக்கும் சமநிலையின்மைதான் சாபம் என்றான். அந்த வார்த்தைகள் ஒளியாக பாய்ந்தது. அமையின் இதயம் பிளந்து அதிலிருந்து ஆறு நிற ஒளி எழுந்தது. தீ, காற்று, மண், நீர், நிழல், ஒளி. ஆறு உலகங்களின் சக்திகள் ஒன்றிணைந்தன. அந்த ஒளி மெல்ல கடலுக்கு திரும்பியது. அங்கு காத்திருந்த அனைத்து நண்டுகளும் அந்த ஒளியின் வருகையால் விழித்தனர். அவர்கள் ராஜநண்டை கண்டபோது வணங்கினர். அவன் இனி சாதாரண நண்டு அல்ல, அவன் சமநிலையின் காவலன். அவனது கண்களில் மண் உலகத்தின் பசுமை, தீ உலகத்தின் செம்மை, நீர் உலகத்தின் ஆழம், காற்றின் மென்மை, நிழலின் அமைதி, ஒளியின் புனிதம் அனைத்தும் ஒளிந்திருந்தது. அவன் சொன்னான், இனி யாரும் யாரையும் காயப்படுத்த வேண்டாம். ஒவ்வொரு உயிரும் தன்னுடைய உலகத்தை மதிக்கட்டும். நாம் வேறுபட்ட உலகங்களில் வாழ்ந்தாலும் நம்முள் ஒரே உயிரே ஓடுகிறது. அந்த வார்த்தைகள் கடல் முழுவதும் எதிரொலித்தன. மூன்று உலகங்களும் ஆறு திசைகளும் அமைதியாகின. மழை பெய்தது, மரங்கள் மலர்ந்தன, மண் பசுமையடைந்தது. நண்டுகள் தங்கள் தாயகத்திற்கு திரும்பி ஒரு புதிய கடல் நகரை அமைத்தனர். அது போருக்காக அல்ல, நினைவுக்காக. அங்கே ஒரு பெரிய கல்லில் ராஜா நண்டு பொறித்தான், ஒளியும் நிழலும் ஒன்றிணைந்தால்தான் உலகம் முழுமை பெறும் என்று. அந்த நாளிலிருந்து நண்டுகளின் உலகம் மீண்டும் அமைதியில் வாழ்ந்தது. அவர்கள் தீயை பயப்படவில்லை, நிழலை வெறுக்கவில்லை, ஒளியை மட்டும் தேடவில்லை. அவர்கள் எல்லாவற்றையும் புரிந்து ஒன்றிணைந்தனர். அந்த உலகம் இனி சாபத்தின் இடமல்ல, அது சமநிலையின் கடல். இந்த கதையின் முன்பு போட்ட பாகங்கள் பார்க்க நமது யூடியூப் சேனல் ஒரு கதை சொல்லட்டுமா சேனலுக்கு சென்று நண்டுகளின் சாகசம் என்ற பிளேலிஸ்டை கிளிக் செய்து பார்க்கவும். இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனல் வீடியோ லைக் போடுங்க and share with your friends and families.